வணக்கம். விஜய்க்கு எதிராக களம் இறங்கும் சந்தானம். சந்தானம் தமிழ் சினிமாவின் நடிகராக தற்பொழுது வலம் வருகிறார். விஜய் டிவியில் லொல்லு சபாவின் மூலம் அறிமுகமான இவர் விஜய் டிவியில் மிகப்பெரிய ஷோக்களை நடத்தி பிரபலமானார். பின்பு சினிமா துறைக்கு வந்த இவர் காமெடியனாக அடியெடுத்து வைத்தார். பல்வேறு படங்களில் காமெடியனாக நடித்தார். இவர் நடித்த படங்கள் அனைத்துமே காமெடியில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இதனால் இவரது மார்க்கெட்டும் உயர்ந்தது. தொடர்ந்து மிகப்பெரிய வளர்ச்சி பெற்று வந்த சந்தானம் அவர்கள் ஹீரோவாகவும் அறிமுகமானார். ஆரம்ப காலகட்டத்தில் இவர் தேர்வு செய்த படங்கள் அனைத்தும் காமெடி துறையில் இருந்ததால் இவரது படங்கள் வெற்றி பெற்றது. அதன் பின்பு இவர் ஹீரோயிசத்துக்கு மாறியதால் இவர் நடித்த படங்கள் பெரிய அளவில் கை கொடுக்கவில்லை, தோல்வியை தழுவியது. இதனால் இவரை வைத்து தயாரிக்கும் முடிவில் பின்வாங்கினார்கள் பல தயாரிப்பாளர்கள். எனவே தானே தயாரிப்பாளராக இறங்கி பல்வேறு படங்களை தயாரித்தார். அனைத்தும் தோல்வியை தழுவின. எனவே பண கஷ்டத்தில் தற்பொழுது மீண்டும் காமெடியனாக ஒரு சில படங்களுக்கு தேர்வாகி உள்ளார். ஒரு சில படங்களின் ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகளுக்கு வந்து சென்று வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் சந்தானம் அவர்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு ஆதரவாக களமிறங்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. இவர் காமெடியனாக நடித்தபோது உதயநிதி ஸ்டாலின் நடித்த பல்வேறு படங்களில் இவர் துணை நடிகர் போன்று காமெடியனாக வந்துள்ளார். அந்த படங்கள் அனைத்தும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளது. இதன் மூலம் இருவருக்கும் நட்பு உண்டானது. தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக இருந்து வருகிறார். விஜய் அவர்கள் சினிமா துறையிலிருந்து அரசியலுக்கு வந்துள்ளார். விஜய்க்கு அதிக கூட்டம் கூடுகிறது. விஜயை டேக்கிள் செய்வதற்காக சந்தானத்தை களமிறக்க திமுக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. சந்தானமும் உதயநிதி ஸ்டாலின் கேட்டுக்கொண்டதால் இதற்கு ஓகே சொல்லிவிட்டார் என்று கூறப்படுகிறது. ஒருவேளை திமுகவிற்கு ஆதரவாக இவர் பிரச்சாரத்தை மேற்கொண்டால் கண்டிப்பாக விஜயை எதிர்த்துத்தான் பேச வேண்டும். விஜயோடும் பல படங்களில் காமெடியனாக நடித்துள்ளார். சந்தானத்திற்கும் விஜய்க்கும் நல்ல நட்பு உள்ளது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜயை எதிர்த்து பேசினால் அது இவருக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்று கூறப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு ஆதரவாக வடிவேலு களமிறக்கப்பட்டார். அப்பொழுது தேமுதிக அதிமுக கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்திருந்தது. இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி மகத்தான வெற்றி பெற்றது. தேமுதிக எதிர்க்கட்சியானது. தொடர்ந்து வடிவேலு பிரச்சாரம் செய்தபோது விஜயகாந்தை கடுமையாக எதிர்த்து பேசினார். ஆனால் ஜெயலலிதாவை பற்றி அதிமுகவை பற்றி குறை கூறவில்லை. இருப்பினும் கூட விஜயகாந்த் கட்சி எதிர்க்கட்சி ஆனவுடன் வடிவேலின் வீடு தாக்கப்பட்டது. பின்பு தொடர்ந்து அவரால் சினிமா துறையில் கால் ஊன்றவே முடியவில்லை. பல்வேறு சறுக்கல்களை சந்தித்து தற்பொழுதுதான் மீண்டெழுந்துள்ளார். இதுபோன்ற சூழ்நிலையில் மேலும் ஒரு காமெடியன் வடிவேலை போன்று மீண்டும் சினிமா துறையிலிருந்து அப்புறப்படுத்தப்பட உள்ளாரா என்ற கேள்வி எழுகிறது. ஏனெனில் தமிழ் சினிமாவின் நம்பர் ஒன் நட்சத்திரமாக வலம் வரக்கூடியவர் விஜய். இதுதான் இவரது கடைசி படம். இதற்கு பின்பு அவர் படம் நடிக்கப் போவதில்லை. அதே சமயத்தில் விஜய்க்கென்று தமிழகத்தில் மிகப்பெரிய செல்வாக்கும் ஆதரவு அலையும் உள்ளது. தமிழகத்தில் அதிக ரசிகரை கொண்டவர் விஜய்தான்.
சிறியவர்கள் முதல் வயதானவர்கள் வரை பல்வேறு தரப்பினரும் விஜய்க்கு ரசிகர்களாக உள்ளார்கள். அப்படி மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளத்தை வைத்துள்ள விஜயை எதிர்த்து இவர் அரசியல் செய்தால் கண்டிப்பாக எதிர்காலத்தில் அவர் படம் நடித்தால் அது அவருக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். விஜயை எதிர்த்து இவர் அரசியலில் இறங்கக்கூடாது என்று சந்தானத்தினது ஆதரவாளர்களே பலர் கேட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. நன்றி.